சேவற்கோழியுண்டு காகமுண்டு வானம் செக்கச் சிவந்து தெரிவதுண்டு மேவு பொன்னே அதிகாலை தெரிந்திட வேறும் கடிகாரம் வேண்டுமோடி. செங்கதிர் பொங்கி வருவதுண்டு நல்ல செந்தாமரைகள் மலர்வதுண்டு மங்கையே காலை பொழுதை உணர்ந்திட மற்றும் கடிகாரம் வேண்டுமோடி. தன்னிழல் தன்னடியாவதுண்டு சுடர் தானும் தலைநேர் எழுவதுண்டு இன்னமுதே பகல் உச்சி இதென்றிட ஏதும் கடிகாரம் வேண்டுமோடி. விண்மணி ஆழியில் வீழ்வதுண்டு வாசம் வீசும் மந்தாரை மலர்வதுண்டு கண்மணியே மாலை காலம் குறித்திட கையில் கடிகாரம் வேண்டுமோடி. முல்லை அரும்புகள் விரிவதுண்டு ஆம்பலின் மொட்டுகள் மெல்ல அவிழ்வதுண்டு மெல்லியலே மாலை வேளை அறிந்திட வெள்ளிக் கடிகாரம் வேண்டுமோடி. அம்புலி நட்சத்திரங்கள் உண்டு கணக்கு ஆக்கி அறிய வழிகளுண்டு இன்பமே நேரம் இரவில் அறிந்திட இன்னும் கடிகாரம் வேண்டுமோடி. கம்மென வாசம் கமழ் பாரிசாதம் இக்காவில் மலர்ந்து சொரிவதுண்டு அம்மையே நள்ளிரவு ஈதென்று சொல்லிட ஆர்க்கும் கடிகாரம் வேண்டுமோடி. காலை மாலை எந்த வேளையும் சூரிய காந்தி மலர்தானே காட்டிடாதோ வேலை எழுந்த திருவே உனக்கு இனி மேலும் கடிகாரம் வேண்டுமோடி. சுற்றுப் பொருளெல்லாம் உற்று நோக்கி அவை சுட்டும் மணி நேரம் கண்டறிவாய் பெற்ற முத்தே இந்த உண்மை அறிவோர்க்குப் பின்னும் கடிகாரம் வேண்டுமோடி.